கனிம வளத்துறை வந்து இது மாதிரி ஒரு பில்லு கொடுக்க சொல்லி நான் கேட்டிருந்தேன். டிசம்பர் ரெண்டாம் தேதி கேட்டேன். அப்போ சரவண வேல்ராஜ் தான் டைரக்டர். அப்போ நான் ஈவே பில் கேட்டேன். ஈவே பில்லை கொண்டு வந்தார். அந்த ஈவே பில்லு வந்து எப்படின்னா, கனிம வளத்துறை இந்த இந்த மாதிரி ஈவே பில்லு வந்து ஜிஎஸ்டிக்கு ஒரு காப்பி போவோம், கலெக்டருக்கு ஒரு காப்பி போவோம், ஃபைனான்ஸுக்கு ஒரு காப்பி போவோம், பொல்யூஷனுக்கு போவோம், ஆர்டிஓக்கு போவோம். அந்த மாதிரி பில்லை தான் கேட்டேன். அவர் தயார் பண்ணாரு. ஏன் அதை சடனா நிறுத்தினாங்கன்னு தெரியல. நிறுத்திட்டு இந்த பில் கொண்டாந்தாங்க. இப்ப இந்த பில்லு வந்து அரசாங்க பில்லு. இந்த பில்லு வந்து போட்டு நாங்க லோடு எடுத்துட்டு போனா வாகனத்தை வந்து பறிமுதல் பண்ணிட்டாங்க. கோடம்பாக்கத்துல பில்லு இருக்கும் போதே வண்டியை பறிமுதல் பண்ணிட்டாங்க. யாரு? மைன்ஸ் சுகுணா மேடம் பறிமுதல் பண்ணிட்டாங்க. பில்லு இல்லைன்னு வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. பில்லு கேட்டு நாங்க மூணு மாசமா டைரக்டர் ஆபீஸ், மதுரவாயல் காவல் நிலையம், விருகம்பாக்கம் காவல் நிலையம், கோடம்பாக்கம் காவல் நிலையம், கமிஷனர் ஆபீஸ், மாவட்ட ஆட்சியர், சிஎம்ஆர்எல் சிஎம்ஆர்எல்ல ஒரு தகவல் அறி சட்டத்துல கொடுத்திருக்காங்க. இவ்வளவு கொடுக்க. இப்ப இந்த பில்லுல கியூஆர் கோடு எதுக்கு? கியூஆர் கோடு இருந்தா இந்த பில்லு எடுக்கலாம். இந்த பில்லை கொடுக்க சொல்லி டைரக்டருக்கு நான் தகவல் அறி சட்டத்தில் லெட்டர் போட்டா, நீங்க யார் அந்த பில்லை மறைச்சாங்களோ அந்த அதிகாரியை கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. அந்த அதிகாரி இது வரைக்கும் அந்த பில்லை கொடுக்கல. ஒரு கேட்டா இந்த பில்லை பிரிண்டே எடுக்க முடியாது டெப்டி டைரக்டர் சொல்றார், சென்னை டெப்டி டைரக்டர். இந்த பில்லை அப்போ இந்த பில்லு வந்து பிரிண்டே உங்களால எடுக்க முடியலன்னா எதுக்கு இந்த பில்லை கொடுக்குறீங்க டைரக்டர்? அப்போ ஒரு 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 உதவி இயக்குனர் வந்து அவன் வந்து இந்த பில்லை போட்டு அரசு கனிமத்தை வித்துட்டு போலாமா? டைரக்டர் தெரியாதா? அப்புறம் எதுக்கு பல்க் பர்மிட், கியூஆர் கோடு இல்ல? டைரக்டர் கிட்ட இந்த பில் எடுக்கணும். இந்த பில்லுல பொருளை வித்திருக்காங்க. இந்த பில்லை வச்சு கோடிக்கணக்கான ரூபாய்க்கு மலைகள் உடைக்கப்படுது. இந்த பில்லு டைரக்டர் ஆபீஸ்ல இல்லைன்னா எப்படி எனக்கு எனக்கு அதான் அப்ப எதுக்கு இந்த பில்லு எதுக்குன்னு கேக்குறேன். டைரக்டர் இப்ப குடுன்னு சொல்றாரு. ஜாயிண்ட் டைரக்டர் மேடம் கொடுக்க மாட்டாங்க. டைரக்டர் பில்ல கொடுன்றாங்க. ஏன் அப்போ உங்களால இந்த பில்லை எடுக்க முடியும் இங்க இருந்து, ஏன் இந்த பில்லை கொடுக்க மாட்டேன்? அப்போ நான் வந்து ஈவே பில் கேட்டு ஆகணும். கண்டிப்பா ஈவே பில்லு எங்களுக்கு வேணும். ஈவே பில்லு வந்தா ஒரு ஒரு நடையும் மைனஸ் ஆகும். மலையை நீங்க வந்து இத்தனை ஆயிரம் டன் உடைக்க சொல்றீங்கன்னா ஒரு ஒரு பில்லுக்கும் மைனஸ் ஆயிட்டே வரும். வண்டியில அதிக பாரம் ஏற்றப்படாது, கனிம கொள்ளை நடக்காது. ஈவே பில்லு போட்டா ஜிஎஸ்டி எல்லாம் தெரிய வரும். ஏன் இது, ஏன் அந்த ஈவே பில் கொண்டாரு? அப்போ இந்த மாதிரி வெறும் கம்ப்யூட்டர் பில் வச்சுக்கிட்டு உங்களால பிரிண்டே எடுக்க முடியல, மூணு மாசமா எடுக்க முடியல. அப்போ கனிம வளத்துறையில ஊழல் நடைபெறுது உறுதியாகுது. ஆகவே நான் மீண்டும் இன்னும் நான் ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்றேன். எனக்கு பில்லு வேணும். இல்லைன்னா நாங்க வேற அதிகாரி மீது தான் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
இப்போ கனிமவளத்துறை இல்லாத இப்போ பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறையில இந்த டிரான்சிட் பாஸ் இல்லாம இந்த எம்சாண்ட் விஷயமா நாங்க காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுக்கிறோம். அது மாதிரி இதுவும் சில நடவடிக்கை எடுக்க வந்து வரோம்னு நினைக்கிறேன். அப்போ இந்த பில்லு அரசாங்க பில்லு ஒரு ஐடிடிசின்னு அதானி நிறுவனத்துக்கு நீங்க விற்க சொல்லி கொடுக்குறீங்க. அவன் மூவாயிரம் வாங்கிக்கின்னு மண்ணு போட்டு இந்த பில்லை தரான். இந்த பில்லு உங்களால எடுக்க முடியல, உதவி இயக்குனரால எடுக்க முடியல, deputy director, joint director, director director கொடுன்றார், ஆனா மறுக்கப்படுது. இதுல ஏதோ சில மர்மம் இருக்கு. மிக விரைவில் இதை கண்டுபிடிப்போம். யுவராஜ், தமிழ்நாடு மாநில மணல் லாரி கூட்டமைப்பு தலைவர்.